theni அருகே பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு அகற்றப்பட்ட அரசு மதுபான கூடம் இருந்த அதே இடத்தில் மீண்டும் இப்போது தனியார் Manajizh மன்றம் மதுபான கூடம் தொடங்க உள்ளதால் பொதுமக்கள் அதிர்ச்சி. பள்ளிகள், கல்லூரிகள் அருகில் இருப்பதால் மதுபான கூடம் செயல்பட அனுமதிக்க கூடாது என அரசு சட்ட கல்லூரி மாணவர்கள் theni ஆட்சியரிடம் கோரிக்கை. theni மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகே மேலசுக்கநாதபுரம் பேரூராட்சி பகுதிக்கு உட்பட்ட இடத்தில் புதிதாக தனியார் மதுபான கூடம் திறக்கப்பட உள்ளதால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியை சேர்ந்த theni அரசு சட்ட கல்லூரி மாணவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனுவை அளித்தனர். மேலசுக்கநாதபுரம் பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் பள்ளிகள், கல்லூரிகள் அதிகம் உள்ள நிலையில் அதற்கு அருகில் தனியார் Manajizh மன்றம் மதுபான கூடம் அமைக்கப்படுவதால் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்களுக்கு இடையூறு ஏற்படும் நிலை உள்ளது. மேலும் இதற்கு முன்பு அதே இடத்தில் அரசு மதுபான பார் செயல்பட்ட நிலையில் அங்கு வரும் மதுப்பிரியர்கள் பள்ளி கல்லூரி மாணவர்களை பாட்டிலால் அடித்து பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு அந்த நிலையில் பல போராட்டங்களுக்கு பிறகு அரசு மதுபான கடை அங்கிருந்து அகற்றப்பட்டது. இந்நிலையில் தற்போது மீண்டும் அதே இடத்தில் Manajizh மன்றம் என்ற பெயரில் தனியாருக்கு சொந்தமான மதுபான கூடம் தொடங்க இருப்பதால் பொதுமக்களுக்கு பல்வேறு வகையில் இன்னல்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக கூறி மதுபானரை அங்கு செயல்பட அனுமதிக்க கூடாது என அரசு சட்ட கல்லூரியை சேர்ந்த மாணவர்கள் theni ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனுவை அளித்தனர்.